இன்னைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் இதெல்லாம் விட ஸ்டாக்கு ஒரு சூப்பரான அப்ட்ரெண்டில் வந்து மேலே வந்து போயிருக்கு. மேக்ஸிமம் ஸ்டாக்ஸ் வந்து இன்னைக்கு அப்ட்ரெண்டில் தான் வந்து போயிருக்காங்க. அதே மாதிரி நிஃப்டி, பேங்க் நிஃப்டியில் இன்னைக்கு மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணலங்க. சென்செக்ஸில் மட்டும்தான் மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாங்க. பிரேக் அவுட் பண்ண இடத்துல நீங்கள் என்ட்ரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னாலும் ஒரு பெரிய ப்ராஃபிட்லாம் கொடுத்துருக்காது. ஒரு காவாசி ப்ராஃபிட் வேணால் இந்த இடத்துல வந்து புக் பண்ணியிருக்கலாங்க. நீங்கள் மார்க்கெட் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்தாலுமே ஒரு கால்வாசி ப்ராஃபிட் வந்து இந்த இடத்துல வந்து கிடச்சிருக்கும். ஒரு எழுபது பாயிண்ட் மட்டும்தான் சென்செக்ஸ் மேலே வந்து போனாங்க. இந்த ஒரு பாயிண்டை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா மார்க்கெட் மேலே வந்து போகலாம். இந்த மாதிரி வரைஞ்சி கொடுத்துருந்தேன் நேற்று நான். ஆனால் பிரேக் அவுட் பண்ணிட்டு ஒரு பெரிய அப்டர்ன்லாம் போல லைட்டாக வந்து மேலே வந்து வந்திருக்காங்க. இது யூஸ் பண்ணி நீங்கள் ப்ராஃபிட் வந்து பண்ணியிருந்தீங்க இல்லை நோ லாஸ் நோ ப்ராஃபிட் அப்படின்னா அதையுமே கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. சரி, ஓகே. இப்போ இந்தியா பொருளாதாரத்துக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. எப்படி பங்குச்சந்தை மேலே வந்து வந்துச்சு அப்படின்னா, இந்தியா மேலே வரி விதிச்சது யாருங்க? அமெரிக்காவோட அதிபர் டொனால்டு ட்ரம்ப். ஸோ அவர் பண்ணது தப்பு, இந்த அளவுக்கு வந்து வரி விதிச்சது தப்புன்னு சொல்லிட்டு அமெரிக்காவோட கோர்ட்டே அவருக்கு அகேன்ஸ்டா ஒரு கேஸ் வந்து போடுறாங்க. அதுக்கு ட்ரம்ப் வந்து நான் சுப்ரீம் கோர்ட்டு வந்து போறேன்னு சொல்லிட்டு மேல் கோர்ட்டுக்கு வந்து போறாங்க. அந்த கோர்ட்ல என்ன பண்றாங்க அப்படின்னா அவருடைய அப்பீலை வந்து ரிஜெக்ட் பண்றாங்க. ஸோ ட்ரம்ப் பண்ணது வந்து இல்லீகல்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ரிசல்ட் வந்து வந்துச்சு அப்படின்னா அந்த வரி வந்து செல்லுபடி ஆகாதுங்க, பழைய நிலைமைக்கு வந்து போயிடும். ஸோ இது வந்து இந்தியாவுக்கு வந்து சாதகம் தான் இல்லையா? இந்த மாதிரி ஒரு நாடு வரி விதிச்சதுனால இந்தியாவுடைய பொருளாதாரமே விழுந்துருமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் கீழே விழுமே தவிர அதுக்கப்புறம் பிக்கப் ஆகி மேலே வந்து போயிடும். அப்படி தாங்க போய்கிட்டு இருக்கு. அதை தான் நம்மளும் எதிர்பார்த்தோம். சரி, ஓகே. இப்போ நாளைக்கான பங்குச்சந்தை மேலே போவாங்களா இல்லை கீழே போவாங்களா அதை பற்றிலாம் பார்க்கலாம். முக்கியமான பாயிண்ட் இருக்கு, நல்லா வந்து மேலே வந்து வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல நாளைக்கு பிரேக் அவுட் வந்து பண்ணுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக Trade பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். ஸோ வாங்க பார்க்கலாம். அதே மாதிரி புத்தகம் படித்த எல்லாருமே ரேட்டிங் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ரேட்டிங் வந்து கொடுங்க. உங்களுக்கு எப்படி இருக்கோ அப்படி வந்து கொடுங்க. நீங்கள் ஒன் ஸ்டாரும் கொடுக்கலாம், ஃபைவ் ஸ்டாரும் கொடுக்கலாம். உங்களுக்கு புத்தகம் எப்படி இருந்துச்சோ அப்படி வந்து ரேட்டிங் வந்து கொடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன், என்னை மேம்படுத்திக்கிறேன். நீங்கள் என்ன புத்தகம் வாங்கி படிக்கல அப்படின்னா நான் ஒரு ஐந்து புத்தகம் எழுதியிருக்கேங்க. ஆசான் ஒன்று படிக்கிறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையை பற்றிய அடிப்படையை வந்து ஸ்ட்ராங்காக கற்றுக்கலாம். பாகம் இரண்டு வந்து படிக்கிறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையில என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி இருக்கோ அதை சொல்லி கொடுத்துருப்பேன். அதே மாதிரி பிரபஞ்சத்தை வச்சு அந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பேன். என்னதான் ஸ்ட்ராட்டஜி இருந்தாலும் பிரபஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சுங்க, அதை வச்சுமே நான் சொல்லி கொடுத்துருப்பேன். பாகம் மூணு வந்து படிக்கிறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையில நஷ்டமே இல்லாமல் Trade பண்றதுக்கு என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி இருக்கோ என்னெல்லாம் வழிகள் இருக்கோ அதை சொல்லி கொடுத்துருப்பேன். முக்கியமாக ஸ்டாக்ல எப்படி நஷ்டமே இல்லாமல் Trade வந்து பண்றது அதையுமே சொல்லி கொடுத்துருப்பேன். இந்த மூணு புக்கு நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா ஆப்ஷன் பையிங்லேருந்து, செல்லிங்லேருந்து, ஸ்விங் ட்ரேடிங்லேருந்து, ஸ்டாக்ல இன்வெஸ்டிங்லேருந்து, எஸ்ஐபிலேருந்து எல்லாத்தையும் பற்றியுமே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஜீரோவில் ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே கற்றுக்கிட்டு இன்னொருத்தங்களுக்கு கோர்ஸ் வந்து எடுக்கலாம். அந்த அளவுக்கு சொல்லி கொடுத்துருவேன். ப்ரோ எனக்கு கோர்ஸ் ஏதாச்சும் எடுங்க அப்படின்னா நான் கோர்ஸ்லாம் வந்து எடுக்கிறது கிடையாதுங்க. Five thousand ten thousand charge பண்ணி நான் எடுக்கிறது கிடையாது. நான் ஃப்ரீயாக ஒரு கோர்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நான் புத்தகம் எழுதுனேன் இல்லையா, அதெல்லாம் வச்சு ஒரு கோர்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் மூணு புக்கு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த டென் கிளாஸ் நான் ஷேர் பண்ணுறேன். த்ரீ ஹவர்ஸ் வந்து வரும். அதை நீங்கள் பார்த்தாலே போதுங்க. ஸ்ட்ராட்டஜியை பற்றி நிறைய விஷயங்கள் வீடியோ மூலியமாக கற்றுக்கலாங்க. புக்கு வாங்காதவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க, இல்லைனா வெப்சைட்டில் கூட வாங்கிக்கோங்க. நம்ம மார்க்கெட் பற்றி பார்க்கலாங்க. முதல்ல நம்ம நிஃப்டி வந்து பார்த்துடலாம். ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு புல்லிஸான கேண்டில் வந்து இன்னைக்கு ஃபார்ம் ஆயிருக்கு. ஒரு இரநூறு பாயிண்ட் தான் மேலே வந்து போயிருந்தாலும் நல்ல ஒரு புல்லிஸாக இந்த இடத்துல இருந்து மேலே வந்து வந்திருக்கு. இது டபுள் டச் மாதிரியும் இருக்குதுங்க பார்க்கறதுக்கு, பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு பயம் என்ன அப்படின்னா, நான் இப்போ தான் அதை பார்த்தேன். இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னுமே ஃபார்ம் ஆயிருக்கு. ஐயோ என்ன ப்ரோ, இப்போ தான் நல்லா வந்து மேலே வந்துச்சு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் திரும்பியும் இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆச்சுன்னா கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிடுவாங்களே, இந்த மாதிரி பயமாக இருக்குல்ல. எஸ், எனக்குமே அப்படி தான் இருக்குது. ஒன்ஸ் இந்த பாயிண்டை வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், ஓகே இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆகிட்டு தான் கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க, ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கூட கீழே வந்து போயிடலாம் அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஆனால் அது வரைக்கும் வாய்ப்பு குறைவு தாங்க. முதல்ல இந்த பாயிண்டை பிரேக் அவுட் வந்து பண்ணணும். அப்படி பிரேக் அவுட் பண்ணாத இந்த பேட்டர்னை வந்து ஃபாலோ பண்ணணும்னு அர்த்தம். அதை பிரேக் அவுட் பண்ணாமல் ஒரு வேளை மேலே வந்துருச்சு அப்படின்னா, மேலே வந்துட்டு இந்த ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி முப்பது ஒன் டேயில் இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து ஒரு வேளை பண்ணிட்டாங்க அப்படின்னா எஸ், அடுத்த ஒரு வருஷம் பங்குச்சந்தை அப் ட்ரெண்டு தாங்க. அந்த மாதிரி நல்லா வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஓகே, ஸோ கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு பாயிண்ட் சரிங்களா. அப்படி வந்து ஒன் ஹவர் வந்து நம்ம பார்த்துடலாம். ஒன் ஹவரில் நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு முக்கியமான பாயிண்ட்டு பக்கமாகவே இருக்குது. சூப்பரான பாயிண்ட்டுங்க. இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எழுபது இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறனால சேம் பாயிண்ட் தான். இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எழுபது ஃபைவ் மினிட்ல மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க, நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குது, அதுக்கு நடுவில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இங்கேயுமே இருக்குதுங்க. அதாவது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது இதை ஃபைவ் மினிட்ல வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாலும் சரி, இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாலும் சரி, பங்குச்சந்தை அதுக்கேற்ற மாதிரி போகலாம். அதுமாதிரி ரெண்டு பாயிண்ட் கொடுக்காதீங்க ப்ரோ, ஒரு பாயிண்ட் மட்டும் கொடுங்கன்னு சொல்லி பிகினர்ஸ் வந்து கேட்பாங்க. பட் ஆப்ஷன் செல்லிங்கில் என்ன நடக்குது, அதிகமாக பணம் வச்சிருக்கவங்க அதிகமாக பங்குச்சந்தையில் ப்ராஃபிட் வந்து பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பங்குச்சந்தை மேலே போகுமா இல்லை கீழே போகுமா அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்க. சிஇ அண்டு பிஇயில் வந்து என்ட்ரி கொடுப்பாங்க.
ஏதாச்சும் ஒன்று மேலே போனதுக்கப்புறம் ஒன்றை வந்து ஹோல்டிங் வந்து பண்ணுவாங்க, இன்னொன்று வந்து எக்ஸிட் கொடுத்துருவாங்க, அது லாஸ்ட்டில் வந்து எக்ஸிட் கொடுத்துருவாங்க, இன்னொன்று மேலே போகும்போது ப்ராஃபிட் வந்து கொடுத்துருவாங்க. இதுக்கு பேர் வந்து ஸ்டேடல். ஸோ அவ்வளோ பணம் வச்சுருக்கிறவங்களே இந்த மாதிரி Trade வந்து பண்ணும்போது நம்ம பிரேக் அவுட் பண்ணதுக்கப்புறம் தாங்க என்ட்ரி கொடுக்குறோம். சில டைம் யூஸ் பண்ணி தான் என்ட்ரி கொடுக்குறோம். Eleven eleven A M strategy use பண்ணி தான் என்ட்ரி கொடுக்குறோம். இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது அப்படிங்கிறனால தான் நான் சொல்கிறேன் இது வந்து ஒர்க் ஆகும். இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு வந்து ஒர்க் ஆகும். நிறைய பேர் இதை யூஸ் பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ணுறாங்க. நீங்கள் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் லாஸ் வருது அப்படிங்கிறதுக்காக அதை ஒதுக்கிற வேணாம். தொடர்ச்சியாக பண்ணி பார்க்கும்போது அதை பற்றி நமக்கு தெரியும் இல்லையா? ஓகே, ஸோ அடுத்து சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸில் ஒன் டேயில் வந்து முக்கியமான பாயிண்ட்டு சேம் பேட்டர்ன் இதுலேயுமே வந்து தெளிவாக சூப்பராக வந்து ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிறனால ப்ரீவியஸ் லோ வந்து எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுங்க. இது வந்து ஒன் டேயில். அதுவே ப்ரீவியஸ் ஹை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு பாயிண்ட்டு, அதுக்கு மேலேயும் வரையலாம். இதுதான் நல்லா இருக்குது, பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் மேலேயே வந்து வரைஞ்சிக்கலாம் சேஃபாக. ஆனால் இப்போதைக்கு இங்கேருந்து மேலே கொஞ்சம் வந்துட்டாலே ஓகே, இந்த பேட்டர்னை வந்து மார்க்கெட் ஃபாலோ பண்ணல அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இங்கே அடுத்து வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இங்கே ஒரு பேட்டர்ன் வந்து இதை எடுத்துட்டு வேற ஒரு பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆயிரும். இந்த மாதிரி ட்ரையாங்கல் பேட்டர்ன் மாதிரி வந்து ஃபார்ம் ஆயிரும். அதை பிரேக் அவுட் பண்ணும்போது நம்ம என்ட்ரி வந்து கொடுத்துக்கலாம். அது போக போக வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, அடுத்து ஒன் ஹவர் வந்து நம்ம பார்க்கலாங்க. ஸோ ஒன் ஹவரில் நாளைக்கு Trade வந்து பண்ணுறதுக்கு முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா ப்ரீவியஸ் ஹை இங்கே இருக்குது, ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குதுங்க. ஸோ எண்பதாயிரத்தி அறநூறுவா மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா மேலே வந்து போகலாம். எண்பதாயிரத்தி எழுபதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா கீழே வந்து போகலாம். ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா எண்பதாயிரத்தி அறநூறை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா மேலே வந்து போகலாம். அதே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரீவியஸ் லோ இங்கே ஒன்று இருக்குதுங்க. எண்பதாயிரத்தி நூற்றி எண்பதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம். அடுத்து பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டியில் ஒன் டேயில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இன்றைக்கி பிரேக் அவுட் எதுவுமே வந்து நடக்கலை. ஸோ நல்ல ஒரு ப்ரீவியஸ் லோனா இந்த ஒரு பாயிண்ட் தான் டபுள் டோஜி வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதிரி ஃபார்ம் ஆகும்போது அதிகம். ஸோ பார்க்கலாம், பிரேக் அவுட் மட்டும் கீழே பண்ணலை அப்படின்னா ஒரு பெரிய அப் ட்ரெண்டை எதிர்பார்க்கலாம். ஸ்டாக்கில் நல்லா ப்ராஃபிட் வந்து பண்ணிடலாம். நான் இந்த மாதம் ஒரு அறுபத்தி எட்டாயிரரூவா வந்து ஸ்டாக்கில் மட்டும் ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு ஸ்டாக் வந்து சாரிங்க போன மாதம் வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணேன். ஸோ இந்த மாதமும் கிடைக்கும்னு நம்புகிறேன். அந்த மாதிரி போச்சு அப்படின்னா பார்ப்போம். ஸோ ஒன் டேயில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இது அண்டு இது. அப்படியே ஒன் ஹவரில் வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா முக்கியமான பாயிண்ட் இங்கேயே இருக்குதுங்க. நாளைக்கு Trade வந்து பண்ணுறதுக்கு ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐம்பதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா ஒன் ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குது. ஸோ ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சுங்க. ஸோ ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் ஹை கொஞ்சம் இந்த இடத்துல மாறும், அவ்வளோதான்.
ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்பதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குது. ஸோ ஐம்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். ஒரு நாளைக்கு ஒரு trade மட்டும் பண்ணுங்கள், ஓவர் trade வந்து பண்ணவே பண்ணாதீங்க. ட்ரேடிங்கை பற்றி முழுமையாக வந்து கற்றுக்கிட்டு முழு பணத்தையும் உள்ளே வந்து தைரியமாக வந்து போடுங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பணத்தை நீங்கள் போட்டாலும் அந்த பணத்துக்கு அது ஆபத்து தான். ஏன்னா உங்களுக்கு ட்ரேடிங்கை பற்றி தெரியாது, கான்ஃபிடன்ஸ் வந்து இருக்காது. நீங்கள் எல்லாத்தையும் ஒரு வாட்டி கற்றுக்கும் போது எவ்வளோ கோடி பணத்தை உள்ளே போட்டாலும் தைரியமாக இருப்பீங்க. ஆனால் எதுவுமே தெரியாமல் கொஞ்சம் பணத்தை போட்டாலும் தைரியமாக இருக்க மாட்டீங்க, ஒரு பயத்திலே வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ முடிவு பண்ணிக்கோங்க என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத. பங்குச்சந்தையில் நிச்சயமாக ப்ராஃபிட் வருங்க, ஆனால் ப்ராப்பராக எல்லாத்தையும் கற்றுக்கணும். ஓகே, நாளைக்கு அந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you.